கவிஞர் யவனிகா ஸ்ரீராம் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அன்புக்குரிய நண்பர்களே, இந்த கூட்டம் ஏன் என்னை பொறுத்தளவுக்கு முக்கியமானது என்று நான் கருதுகிறேன் என்றால், தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பிச்சமுத்தி பிச்சமுத்தி ஆரம்பித்து வைத்து அறுபதுகளில் புது கவிதைகள் என்று சொல்லக்கூடிய சிசு செல்லப்பா அவர்களால் தொடர்ந்து இயங்கி இன்று வரை வந்து கொண்டிருக்கிறது. இப்போது அது நவீன கவிதை என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நூலுக்கு, ஒரு கவிஞன் எழுதிய ஒரு நூலுக்கு ஒரு ஒரு மதிப்புரையே ஒரு நூறு முந்நூறு நூலாக வருகிறது. இதுதான் எனக்கு கேட்ட முதல் தடவை என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை, வந்திருக்கு. அது அது புதிய மரபு தான் வந்திருக்கு.
ம் ஆ வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆனால் ஒரு முழு கவிதைக்கும் ஒரு இன்னொரு நூல், ஒரு கவிதைக்கு ஒரு நூல், ஒரு ஒரு மதிப்புரையாக ஒரு நூல் கட்டுரையாக வந்திருக்கிறது நிறையா இருக்குது, தொடர் கட்டுரையெல்லாம் இருக்குது.
எழுதியிருக்காரு ஐயப்ப மாதம் எழுதியிருக்கிறார்.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வந்திருக்கு.
அப்படியா?
லிங்கு லிங்கு ஐயப்ப மாதம்
வனப்பேச்சுக்கு வந்திருக்கு.
தனி புக்கா?
தனி புத்தகம் ஐயப்ப மாதம் எழுதியிருக்காரு.
தனி புத்தகம் வந்திருக்கு. தமிழ்ச்சங்க தமிழ் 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 சங்கமாரி வனப்பேச்சுக்கள் வந்திருக்கு.
ஆமா, ரொம்ப அரிது.
ஆ, அது கட்டு தொகுப்பு. ஒரே ஆள் எழுதி, ஆ ஒரே ஆள் எழுதி வரல, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரே ஆள் வந்து ஒரு புத்தகமாக வந்து ஒரே ஒரே ஒரு நூலை வந்து இந்த நாதான்ஸ்கா ஆள் தெருவை பற்றிய ஒரு கவிதை நூலை ஒரு முழு கவிஞன் முப்பது வருடமாக இயங்கி அந்த இயங்கிய கவிதையில் கோட்பாட்டு அளவில் அந்த கவிதை எங்கேருந்து தொடங்கி இப்போ எங்கே வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு அறிவார்ந்த ஒரு நூலாகவும் ஒரு கோட்பாட்டு நூலாகவும் ஒரு கவிதையை கோட்பாட்டு நூலாக்கம் செய்வது என்கிற முறையில் என்னை கேட்டால் இது முதல் தடவைன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஆள் எழுதுது. இல்ல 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 ரைட், ஒரு சொல்ற கரெக்ட், ரைட். ஒரே ஆள் வந்து புத்தகம் பண்ணதில்ல, நிறைய பேர் எழுதின புத்தகம் வந்திருக்கு.
ஒரு தொகுப்பு அது ரொம்ப முக்கியமான விஷயமாக கருதுகிறேன்.
உண்மைதான், உண்மைதான்.
ரெண்டாவது, நானும் கரிகாலனும் கிட்டத்தட்ட ஒரு அவர் எழுதுகிற தொடங்கின காலம் தொட்டு நான் எழுத தொடங்கின காலம் தொட்டு ஒரு முப்பது வருடம் அது ஒரு சரியான அந்த கவி கவிதைக்கான வயதும் கவிதைக்கான காலமும் நாங்கள் எங்களுடைய வயதும் இப்படி தான் வளர்ந்துருக்கு. ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் விருத்தாச்சலத்துக்கு போகிறப்பையும் சரி, பாண்டிச்சேரி போகிறப்பையும் சரி, நண்பர்கள் அப்போல்லாம் இப்படி கவிதை கூட்டமெல்லாம் இருக்காது. பெரிய கலவரமான கூட்டங்கள் தான் இப்போ நடக்கும். கவிதையெல்லாம் இப்படியெல்லாம் உட்காந்தெல்லாம் நீங்கள் கேட்கவே முடியாது. யாருக்காவது ஒருத்தருக்கு மண்டை உடனே ஒருத்தன் காணா போயிடுவான், ஒருத்தன் வந்து எங்கேயோ தொலைஞ்சிருவான், அவனை தேடி வேறு அலையணும். அப்புறம் ஒருத்தன் பஸ்ஸில் ஏறிட்டு இறங்கிடுவான், அவன் வேறு வந்து நிற்பான், எங்கேயாவது ஒருத்தர் நிற்பானுங்க.
எங்கேயாவது ஒருத்தர் சாப்பிட்டுருப்பான்.
எங்கேருந்து எது போகணும்? அப்போ கையில் வர இந்த தொலை கைபேசி கூட கிடையாது. அப்போ எங்கேயாவது ஒரு ரூபா போட்டு காயினேஜில் அடிப்பாங்க, கிடி கிடுறீங்க இங்கே நிற்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்டா எங்கடா போனேன்னு கேட்டால் எங்கே போனேன்னு அவனுக்கே தெரியாது.
இல்ல, யாரு கூடயா வர்றான், யாரு கூடயா இருக்கான்.
காரணம் என்னன்னா எல்லாமே நிரூபிக்கணும். அந்த காலத்தில் கவிதையெல்லாம் எழுதிலாம் பேர் வாங்கிட முடியாது. நான் வந்து ஸ்ட்ரகிளாக அந்த இந்த கோட்பாட்டு அடிப்படையில் நிற்கிறேன், நான் வந்து பெரியாரிஸ்ட்னா பெரியாரிஸ்ட் தான், அதுக்கு மேலே இங்கே ஒருத்தன் கிடையாது அப்படின்னு அவர் நிற்பார்.
எனக்கு
ஒருத்தர் பெரியார் நமக்கு தேவையில்லைங்க, நமக்கு இங்கே இருக்கிற வள்ளலார் போதுங்க பாரு. சரி, அப்புறம் வள்ளலார் மட்டும் எப்படி போதும், பாரதியார் வேண்டாமா? ஆமாம், பாரதியார் தான் வேணும். இப்படியே போயிட்டு ஆளுக்கு ஒரு குரூப்பாக உட்காந்து உட்காந்து பேசுனா இந்த மாடலிட்டிங்கிறது அவ்வளோ பெரிய சிக்கலான இடம். அழகா மயிலே மயிலே பூ போடுன்னு பாட்டு எழுதிட்டு போயிருக்கலாம், இந்த பிரச்சனையே கிடையாது. நல்ல அழகான பாட்டெல்லாம் எழுதிருக்கு, நிறைய தமிழில் மொழி வளம்லாம் இருக்குது. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி துள்ளி வரும் கண்ணுக்குட்டின்னு எழுதலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய சிறப்பான கவிதைகள்லாம் இருக்குது. ரெண்டு வரிக்கு அடித்து சாவணும், அந்த வரியை நீ ஏன் எழுதுன? அந்த வரியில் வந்து பெண் அடிமைத்தனம் இருக்குது, உன்னோட ஈகோ இருக்குது, உன்னுடைய இது இருக்குது, அது இருக்குன்னு கடிச்சு குதறிடுவாங்க. தெரியாமல் எழுதிட்டா உருளானா கூட விட மாட்டான். ஆனால் நீங்கள் கவிதையை வேறு எங்கேயாவது புஸ்தகங்களாக போட்டு வித்துடலாம், இல்லாட்டி அதை வேணால் பண்ணிடலாம். நாங்கள் வர்ற காலத்துலலாம் வானம்பாடி கவிதைகள் வந்து பரபரப்பரன்னு விற்கும். ஒரு ஆறு இருபத்தஞ்சு காப்பியை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இருபத்தஞ்சு தடவை கண் படிப்புக்குள்ள இருபத்தஞ்சு எதனா சொல்லுவாங்க, எடிஷன் போடுவாங்க.
கண்ணீர் பூக்கள், கண்ணீர் பூக்கள்,
நாங்கள் வாங்கி வாங்கி படித்து பார்த்துட்டு என்னடா ஆ என் தாய் உன்னை உன் தாய் உன்னை அலங்கரிப்பது என் அவஸ்தைகளில் தானே அப்படிம்பாங்க.
ஊர்வலம்,
மூ மேத்தா எழுதுவார். தா என்னடா உண்மை, ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு சிங்கரிக்கிறப்ப இவ்வளோ அவசியம் இல்லை அது.
ஒரு ஆசிரியருக்கு
அந்த பொண்ணு வெளியே என்னடா இப்படிலாம் எழுதுறாங்க. ஆ கட்டியிருந்த கோமணம் களவாடப்பட்டதுமா, இரவில் வாங்கின விடியவில்லைம்பாங்க. பயங்கரமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் மேடைகளில் தூள் பறக்கும். அந்த காலத்தில் வானம்படியில் பார்த்தா நாங்களும் எழுதுறதே விட்டுலாமான்னு கூட யோசிச்சோம். அவ்வளோ பயங்கரமாக எழுதுவாங்க. கோஷனாலும் கோஷம் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் இது என்ன இதில் என்ன இருக்குது அப்படின்னு அதில் ஒரு ஆள் வந்து இப்படி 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 எரிமலையை எப்படி பொறுக்கும் பாரு, இப்படிலாம் எல்லாமே நிறையா இருக்கும். பயங்கர சவுண்டாக இருக்கும் எங்கே பார்த்தாலும். மேடையில் போய் பார்த்தா ஒரு பஞ்சு பேர் பத்து பேர் உட்காந்துருப்பாங்க வானம் படிக்க. ஒருத்தர் த நடுவராக போட்டிருப்பார். அவர் மயிலே வந்து மெல்ல மெல்ல இறகு போட்டு போன மாதிரி அவர் கூப்பிடுவார், ஒரு ஒருத்தராக கூப்பிடுவார். அவங்க வந்து சூரியன் காலில் உதித்த போது அப்படின்னு ஆரம்பித்து சா சாயந்தரம் வரைக்குமான கதை எழுதிட்டு வந்திருப்பார். இதில் பாரதிதாசன் மரபுல வந்து பாரதிதாசன் மரபுல இப்படி எல்லாம் உண்டு.
ரஷ்யா
அந்த காலத்தில் நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தவங்க. இன்னும் சொன்னால் ஆணு கரிகாலன்லாம் ஊரில் வர்ற குண்டு உருட்டுறவன், தாய் தூக்கிறவன், பாம்பு பிடிக்கிறவன் எல்லாம் அது அந்த தெருவில் பூரா வாழ்ந்தவங்க நாங்கள்.
பேய் வைக்கிறவன்
அந்த காலத்தில் வந்து ஒருத்தரையும் அறிமுகமாகிறதே பெரும்பாடாக இருக்கும். ஒரு தெருவு, ஒரு ஊர், ஒரு வீடுனா ஒரு ஊர் சும்மான் இருக்கான். எங்கேருந்தோ ஒருத்தன் சைக்கிள் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ரவுண்டை போட்டு ஒரு மைக்கை வச்சு சைக்கிள் இறங்காமல் சுற்றுவான், கர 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 கரன்னு.
அஞ்சு நாள் அஞ்சு நாள்
டேய் இறங்க வேணா, தூங்க வேணா, தூங்க மாட்டானாடா அப்படின்னா, டேய் தூங்காமல் சுற்றுவான் அஞ்சு நாள் நைட்டு போய் பார்க்குறோம்டா, இவனை எப்படி தூங்கானான்ட்டு பிடிக்கிற விடாட்டு, இவனை எப்படி கண்டுபிடிக்கிறோம்டான்ட்டு போகணும். அதே மாதிரி பொட்டலில் வந்து அண்ணா இவங்கெல்லாம் பேச வந்தாங்கன்னா ஆ வாயில் ஈ போகிற மாதிரி உட்காந்துருப்போம். எம்ஜிஆர் வர்றாருன்னா எங்கேருந்து வர எல்லாம் தள்ளி விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. காலையில் அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. கட்சி பர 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 பரன்னு நாங்களாம் இருந்த காலத்தில் பிறந்தோம். நாங்கள் அறுபதில் ஏறக்குறைய நான் அறுபதுன்னா கரிகாலன் ஒரு அறுபத்தஞ்சா அவ்வளோதானே.
இப்ப பிறந்த சொல்ல வயசு நினைச்சுக்க போறாங்க. பிறந்த வருஷம் ஏன் வேற ஒரு நிமிஷம்
வா ஆமான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறார் கரிகாலன். சரி நான் ஓ இதை சொல்லியிருக்க கூடாதோ, சொல்லியிருக்க கூடாது போல இருக்கே, சாரி சாரி கரியா. அப்படி அப்படி பேசுகிறப்ப
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
காங்கிரஸ்காரங்க வந்தால் ஒன்றுமே பேச மாட்டாங்க, ஜெய் ஹிந்த் அப்படின்னு கடைசியில் அது ஒன்று தான் தெரியும். அதே மாதிரி காமராஜர் வந்தார், அதை செஞ்சு அதை செஞ்சாங்க. ஆனால் திராவிட இயக்கத்தில் வந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா அனல் பறக்கும். அண்ணாலாம் பேசுகிற காலத்தில் ஐம்பது பேர் சைக்கிளில் போய் கேட்டவங்களாம் உண்டு. அப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, கோட்பாட்டுத்தனம் எங்களுக்குள்ளே எப்படி சின்ன வயசுலேயே வந்தது. எங்கள் வீட்டில் எங்கள் தா எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், இந்திரா காந்தி போட்டா இருக்கும், காமராஜர் போட்டா இருக்கும், இவர் நம்ம ராதாகிருஷ்ணன் அவர் போட்டா இருக்கும், கென்னடியோட போட்டோ கூட வச்சுருந்தார். எல்லாமே காங்கிரஸ்காரங்க. அது ஒரு மாதிரி இருக்கும் ஃபோட்டோ வீட்டில் சுற்றி வீட்டு பூரா வச்சுருப்பார்.
என்னடி அமெரிக்கன் காங்கிரஸ்
ஆமாம், ஒரு அவங்க வந்து என்னென்னா அது காங்கிரஸ்காரங்களுக்கு உரிய அந்த தலைவர்கள் பூரா வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் எங்கள் அண்ணன் பையன் வந்து கலைஞர் காலண்டர் கொண்டு வந்து மாட்டிட்டான். எங்கள் அப்பா, டேய் இவன் எங்கடா கொண்டு வந்து வச்சான், பூரா காங்கிரஸ்காரங்க போய் எப்படி அது சாமி இல்லைம்பாங்கடா ஆகி பெரிய கலாட்டம் ஆகி போச்சு வீட்டில். பெரியார் போட்டோலாம் வைக்கவே முடியாது இப்போ. ஆனால் பெரியார் நாங்கள் நல்ல பருவத்தில் எங்களுடைய வீட்டில் நாங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் அவர் தான் துணைக்கு கொடுத்துக்கிட்டு நல்ல கடவுள் அவர் எங்களுக்கு. ஏன்னா அவர் தவறினுடைய முதல் கடவுள் பெரியார் தான். எங்கள் குற்றவாளிகளை முதல்ல காப்பாற்றணும் அவர் தான். குற்றம்னா பெரிய குற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒழுக்கத்தின் பேரால் அடி வாங்கினதெல்லாம் அவர் தான் தப்பிக்க வச்சார். ஒரு கலாச்சார ரீதியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். எங்களுக்கு கேள்வி கேட்க வச்சார் முதல்ல, இதெல்லாம் சரியா அப்படின்னு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பணங்களை கொடுத்து லட்சக்கணக்கான ரூபாங்களை கொடுத்து யா அந்த இதெல்லாம் என்ன மனிதர்களுக்கு எது கழிக்கிறது அதை கழிக்கிறது சொல்லிக்கிட்டு இருக்கிற காலத்தில் வந்து இதெல்லாம் ஏன் அதெல்லாம் கேள்வி கேட்குறாரு. நான்லாம் நினச்சேன் அப்போ பெரியாருக்கு எதுக்கு இந்த வேலை, கடவுள் ஏன் இல்லைங்கிறாரு அப்படிலாம். ஆனால் அப்படி கோட்பாடு எங்களுக்கு இளம் பருவத்தில் பதிகிறப்ப அது ஒரு கோட்பாடுனே தெரியாது. திராவிட இயக்கம் அது ஒரு கோட்பாடுலாம் தெரியாது. ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது. மனிதர்களுக்கு ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை நம்புகிறோம், நம்பாமல் யாரோ ஒருத்தர் கேள்வி எழுப்புறாங்க. கிரேக்கத்தில் கேள்வி எழுப்புறாங்க, ஏன் எதற்கு எப்படின்னு கேட்குறான். அறிவொளி காலம் வருது, பல விதமான காலங்கள் வருகிற காலத்தில் எழுத வராங்க. நான் கிரேக்கத்தில் எல்லைட் பீரியட் வர்றப்போ சரி, அறிவொளி காலம் வர வருகிற போது எதையும் ஏன் எதற்கு எப்படின்னு கேளுன்னு எனக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்தப்ப எனக்கு நாம கேட்கணும் தானே, நான் ஒரு மனுஷன், ஏன் எதுக்கு எப்படி நடந்துச்சுன்னு ஒன்று ஒன்று நடக்கணும், எனக்கு பதில் சொல்லணும். ஆன்மீகத்தில் பதில் சொல்ல மாட்டான், போய் சாமியை கும்பிடு அவ்வளோதான், ஒழுங்கா எந்திரி குளி சாமி கும்பிடு. கடவுள் பக்தி இல்லைன்னா நீ உருப்படியே முடியாது,
நிக்க வச்சுங்க.
இது அடுத்தது
உருப்படவே முடியாது. நீ கடவுள் பக்தி இல்லைன்னா உன்னை ஏகேஸ் காலையில் துண்ணூறு பூசு குங்குமம் வையே போனால் மரியாதை எல்லாரும் உன்னை கூப்பிடுவாங்க கும்பிடுவாங்க.
கொஞ்சம் போயிருக்கோம், நான் வறட்சியா இருக்கு.
ஆ காலையில் எழுந்திரிச்சு எப்படி போகிற மூஞ்சியை வச்சுக்கிட்டு உன்னை எவனா வீட்டுக்குள்ளே விடுவானான்னு கேட்குறது எங்களை வழக்கமாக இருந்தது. எதுக்குடா அங்கே கோயிலுக்கு போனால் காலையில் கோயிலில் கோயிலில் அங்கே வந்து ஏதாவது ஏதாவது சுப்பிரபாதம் அதை ஒழிச்சிட்டு இருக்கும், ஊர் பூரா விழா நடந்துக்கிட்டு இருக்கும், திருவிழா நடந்துட்டு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். ஒரு ஆன்மீக திருவிழா, ஆன்மீகங்கிற ஒரு வருஷம் பூராமல் ஏதோ ஒரு வகையில் ஒரு கிராமத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்கிறப்போ கூப்பிட்டு போவாங்க. இதையெல்லாம் எங்களுக்கு ஏன் கேள்வியாக மாறிச்சு? ஒரு உலக சமூகம் நல்லா தானே போயிருக்கு. கோயிலை கும்பிட்றாங்க, மக்கள் வழிபடுறாங்க, திருவிழாக்கள் வருது, ராட்டினங்காரன் வர்றான், அவன் வர்றான் வர்றான், ஒரு ரெக்ரியேஷன் நடந்துகிட்டு இருக்குது. எங்களுக்கு மட்டும் ஏன் கடவுள் இல்லைங்கிற மறுப்பு இந்த ஏன் இந்த இது தீவிரவாதம் வந்துச்சு அப்படி? இது என்ன என்ன நம்ப முடியலையா? மதம் ஜாதிலாம் நம்ப முடியல, எதுவுமே நம்ப முடியல, அது கான்சியஸாகவும் இல்லை, அது ஏன் நம்ப முடியாமல் போச்சுன்னு கேள்வி வந்து எவனுக்கு முத முத வந்துச்சோ அவங்கெல்லாம் தான் இந்த நவீன கவிதைக்குள்ள எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. முதல் முதல் அந்த கோட்பாட்டை உள்வாங்கி கொண்டு இதை மறுப்பதன் மூலமாக தன் கவித்துவத்தை தன்னை தனித்துவப்படுத்திக் கொள்கிற ஒரு படைப்பாளிகள் உருவான காலத்தை தான் நான் வந்து தொண்ணூறுகளுக்கு முன்னும் பின்னுமாக பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விதி கொள்கை இருந்தது, அதுக்கு முன்னாடி சாராம்ச கொள்கைகள் இருந்தது, அதுக்கு முன்னாடி வந்து மெட்டாபிசிக்ஸ் இருந்தது, நிறையா இருந்துச்சு. அவர் தனி மனிதன் தான் முக்கியங்கிறதெல்லாம் இருந்தது. நீங்கள் உலகத்தில் தனி மனிதன் இப்போ இப்போ நம்ம ரியாஸ் குரானுடைய புஸ்தகம் வந்து கரிகாலனை பற்றி எழுதியிருக்கிற போது இந்த கோட்பாடை சொல்கிறார். தனி மனிதன் தான் முக்கியம், அரசு இதெல்லாம் முக்கியம் இல்லை, தனி மனிதன் உலகத்தை மாத்துறான் அப்படின்னு. ஆனால் அது தனி மனித வாதமே என்னவா மாறுது பின்னாடிங்கிறத தான் ரொம்ப விளக்கமாக அந்த நூலில் ஒரு தனி மனித வாதம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தது பாசிசமாக மாறுதுங்கிறதுக்கு கொண்டு வரேன். ரொம்ப அருமையான ஒரு எழுத்து அது. ஏன் ஒரு தனி மனிதன் முக்கியமான நமக்கு கருதுனா, அது காலம் வன்முறையான காலமாக இருந்தப்ப ஒவ்வொரு தனி மனித தத்துவவாதிகள் சிந்தனைவாதிகள் தோன்ற வேண்டிய காலமாக இருந்தது. அப்போலாம் நீட்சியாக வந்தார். யாரோ வர இயேசுவே வந்து தனி மனிதனாக தான் வந்து அவ்வளோ பெரிய பிளாத்து மன்னன் வந்து கேள்வி கேட்கிறாரு, சமூகத்தில் நீங்கள் வாங்குற வரியெல்லாம் அதிகமாக இருக்குன்னு. யாரோ ஒருத்தர் வர்றாரு, அவர் தேவதூதரெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வர்றாரு. யார் முதல் கல் எறியணுமோ எரியுங்கன்றாரு. அதெல்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயம். யார் உங்களில் யார் பாவம் செய்யாரோட முதல் கல் எரியுங்கன்னு சொல்கிற போது மொத்த உலகமே திடுக்கிட்டு இருக்குங்களே ஒரு நிமிஷத்தில். அப்புறம் ரெண்டு மீனையும் அப்பத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. எப்படி கொடுக்க முடியும்? எல்லாரும் மிச்சத்தை கொண்டு வந்து வையின்னு இருப்பாங்க, எல்லாம் வச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற தேவைக்கு அதிகமாக வச்சிருக்கிறத கொண்டு வந்து மொத்தத்தில் வைங்க, அப்புறம் எல்லாருக்கும் மீன் கிடைக்கும் தானே. போய் ஒளிச்சு வச்சவங்களாம் திருப்பி கொண்டு வந்து வைக்கிறப்போ எல்லாரும் மீன் பிரித்து கொடுத்தாருங்கிறது தான் இயேசுடைய கதை அது உண்மையிலே. ஆனால் ரெண்டு மீன் அப்பத்தையும் பல்கி பெருக வைத்தார். நம்ம மனசெல்லாம் நம்ம மனசை பெருக வைக்கிறதா அது. நீ கொடு, எல்லார்ட்டையும் கொடுத்து சந்தோஷம், எல்லாரும் கூட்டம் சாப்பிடுங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு. இப்படி அந்த இடத்துல தான் கரிகாலனுடைய தொடக்க கால எங்களுடைய பழக்கம். எல்லாரும் எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டியதுதான், எல்லாரும் மகிழ்ச்சியாக எல்லா இடத்தையும் கொண்டு போகிறது. காஞ்சிபுரத்தில் ஒரு மீட்டிங்கில் புலன் வேட்டைக்கு அவருக்கு கூட்டம். அவருக்கு நான் போயிருக்கேன், இங்கேருந்து போயிருக்கேன், இவருக்கு நான் தான் பேசுகிறேன். சுந்தரராமசாமி வந்திருக்கிறார், மனுஷபுத்திரன், லட்சுமணி ஒன்று, ஒரு பெரிய குரூப்பே வந்திருக்கு. அங்கே சுந்தரராமசாமி நிதானமாக பேசியிருக்கிறாரு. இந்த கவிதைகள் பொறுத்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு ஏதோ ஒன்று பேசுகிறாரு. கவிதைகள் வந்து இப்போ தனி மனித நிலைகளை தாண்டி கவிதைகள் வந்து நம்ம ரொம்ப கவனமாக எழுத வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் பேசுகிறாரு. ஒரு தலித் குரூப் வந்துட்டாங்க. அங்கே வந்து, யோ கவிதை எப்படி எழுதுனா உனக்கு நீ, கவிதை இப்படி தான் இருக்குன்னு சொல்ற நீ ஏறியாடுறாங்க வந்து. அவர் உடனே, நான் எங்கு சென்றாலும் இவர்கள் வந்து விடுகிறார்கள், ஏன் நான் பேசக்கூடாதா அப்படின்னாரு. நீங்கள் பேசுங்க ஐயா, நீ வந்து நீ என்னமோ ஒரு கவிதை ஒரு வரையறை வைக்கிறீங்களே, அது என்னதுன்னு கேட்குறாங்க. அது வந்து கேட்குறேன், ராமச்சந்திரனா என்று கேட்டேன், ராமச்சந்திரன் என்று சொன்னார். எந்த ராமச்சந்திரன் அவரு சொல்லவில்லை, நானும் கேட்கல. இதெல்லாம் என்ன கவிதை ஐயா, எங்களை பார்த்து எனக்கு கேன பையன் மாதிரி இருக்கான்னு ஒருத்தன் கேட்குறான். சண்டைக்கு வரேன். ராமச்சந்திரன் என்று கேட்டேன், ராமச்சந்திரன் என்று சொன்னார். எந்த ராமச்சந்திரன் நான் கேட்கவும் இல்லை, அவரும் சொல்லவும் இல்லை. என் நகல் எழுதியிருக்காரு.
அவர் கேட்குறான், வீரவேசம் ஒரு சின்ன பையன், இருபத்தி நாலு வயசு கூட இருக்காது, இது கவிதை ஐயா முதல்ல, இது இதுக்கெல்லாம் கவிதைன்னு சொன்னால் அப்போ நாங்கள் எழுதுன நினையா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சண்டை ஒரே காய்புன்னு ஆகி போச்சு. எல்லாரும் இழுத்து கொண்டு போய் அவர் டக்குன்னு வெளியேறிட்டார். சுந்தரன் போய் ரூமில் உட்கார்றாரு. உட்காந்தா எல்லாம் உட்காந்து பேசுகிற சடாரு கண்ணாடி விழுகுது, உடஞ்சி செதறுது. அன்றைக்கே மூடு ஃபுல் அவுட்டு. நானும் கரிகாலன் பிச்சுக்கிட்டு வெளியே வந்து என்னடா நடக்குது இப்படி ஒரு கூட்டத்தில் வந்து நான் புலன் வேட்டை என்பது அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரிகாலன் காட்டி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சீரியஸாக தயார் பண்ணிட்டு வேற போயிருக்கேன். ஒருமே நடக்கல, அங்கே பூரா பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆனால் ஒரு சோகத்தோட நானும் அவரும் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தோம். அந்த காலத்துல அப்புறம் ரமேஷ் பிரேம்கிட்ட போனோம்.
ஆதி மூலமா என்றேன், உள் மூலமா என்று பார்த்தார்.
ஆ அது வெளி மூலமாக உள் மூலமாக என்ன அவரும் சொல்லவில்லை. என்ன மாதிரி ஒரு கவிதத்துடைய வடிவம், ஒரு கவிதையுடைய வடிவத்தை இப்படி நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா அது எப்படி வேணால் பகடி பண்ணலாம். வடிவங்கிறத தாண்டி சாராம்சத்தில் கவிதை என்ன பண்ணுதுங்கிறது தான் பேச்சு. சாராம்சத்தை ஒழுங்காக கொடுக்கலன்னா நீங்கள் அபிராமி அந்த எழுதுனாங்கன்னா எது வேணால் எழுதலாம், நீ என்ன வேணால். ஸோ சாராம்சத்தில் எங்கே differ, what is means of டிஃபரன்ஸ்னு சொல்கிறார் யார் தெரியுதா? டிஃபரன்ஸ், வித்தியாசம், வித்தியாசமாக ஒன்று என்ன செய்யுது அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறாரு, ஏன் வித்தியாசத்தை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா, நீண்ட கால உண்மைகள் எல்லாமே மனிதர்களை வந்து சிறைப்படுத்திடுது. சொந்த சந்தோஷமாக போய் நீண்ட கால உண்மைகளை பிரதிபலிப்பதற்காகவும் அவை உண்மை என்று நிரூபிப்பதற்காகவும் வாழ வேண்டிய அவசியம் இருக்குது நம்ம. ஸோ அவனுக்கு விடுதலை இல்லை அப்படிங்கிறப்ப நீண்ட கால உண்மை இல்லை, பகுதி நேர உண்மைகள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கன்னு தான் சொல்கிறார். இல்லைப்பா சட்டம் இருக்குது, போலீஸ் இருக்குது, நீதி இருக்குது, அவன் இருக்குது, எங்கேயா மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னா அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்க தானே அது உருவாக்குனாங்க. மகிழ்ச்சிங்கிறதோ சந்தோஷங்கிறதோ திருப்திங்கிறதோ டென்ஷனுங்கிறதோ ப்ரெஷருங்கிறதோ என்னென்ன ஆதார காரணங்கள் இருக்கோ அந்த காரணங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு பேர் தான் இலக்கியம். அந்த ஆதார காரணங்களுடைய சுமையை சாகாமல், சுமைகளை தாழ முடியாமல் இந்த சுமைகளை திருப்பி திருப்பி நிரூபித்து காட்ட வேண்டிய சிக்கல் இருந்தும் குழந்தைகள் அது இதுன்னு எல்லா சுமையும் தான் இருக்கும். ஆனால் இலக்கியம் என்ன செய்கிறதுன்னா இது அப்படி தான் இருக்குங்கிறத நீ தப்பிச்சுக்கிட்ட தப்பிச்சுக்க, அந்த மொழியை வச்சு தப்பிச்சுக்க, இலக்கியத்தை வச்சு தப்பிச்சுக்க, எழுதி எழுதி தப்பிச்சுக்க, எழுதி எழுதி உன்னை காப்பாற்றிக்க, அவ்வளோதான். நீ எழுதலைன்னா உன்னால ஒரு நாள், அதாவது ஒரு ஃபூக்கோ சொல்கிறார், இந்த உலகத்தில் ஆன்மீக மனிதனாக இருக்கிற ஒருத்தனை நான் நம்ப மாட்டேன், ஆனால் எவன் கலையாக இருக்கான ஆர்டிஸ்டாக இருக்கான அவனை நம்புவேங்கிறார். ஏன்னா அவன் அவன் ஆன்மீகவாதி கூட உன்னை மையப்படுத்தி சொல்லுவான், இது நீ நம்பலைன்னா நீ அவ்வளோதான் புறவினத்தாருன்றான். ஆனால் ஆர்டிஸ்ட் எங்கே போய் உட்காந்து ஒத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். உட்காந்து ஒருத்தர் ஓவியம் வரைஞ்சது அங்கே உட்காந்துருப்பான், தண்ணி இருந்துச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு இருப்பான், ஆறு ஓடிச்சுன்னா அதை பார்த்து பைத்தியக்கிற மாதிரியே இருப்பான். மேகத்தில் வரக்கூடாது நட்சத்திரம் வந்து அப்படியே அப்படியே பார்ப்பான்.
மாதிரி என்ன மாதிரி என்ன?
ஆ வைத்தியம் தான். செடி கொடி வளர்றது நேற்று போட்டு அவங்க எதாவது முளைக்குதான்னு போய் பார்த்து சின்ன குழந்தை எவ்வளோ பெரிய ஹரிவேரியம் பற்றி கரியாக ஒரு கதை எழுதியிருப்பார். ஒரு குச்சியில் வந்து நாங்களாம் அந்த காலத்தில் விதையில் வந்து காற்று வேணும்னா மேலே ஒரு விதை, நடுவில் ஒரு விதை தண்ணியில் பாதி இருக்கும், கீழே ஒரு விதை தண்ணிக்குள்ளே இருக்கும். இது ஒரு பாட்டில் வச்சு கொடுப்பாங்க. இப்போ விதை வளர்வதற்கு என்னென்ன தேவை?
அப்படின்னா மேலே இருக்கிறது ஏன் வளரலை? அதுக்கு நீர் இல்லை. நடுவில் இருக்கிறதுக்கு நீரும் கிடைக்குது, காற்றும் கிடைக்குது. அது கீழே இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து இது கிடைக்கல, ஆக்சிஜன் கிடைக்கல. ஸோ அழுகி போச்சு. அப்போ ஒரு விதை வளரணும்னா ஆக்சிஜன், காற்று, இது எல்லாம் நீர் ஆதாரம் எல்லாம் சரியாக இருந்தால் தான் விதை வளருங்கிறதுக்காண்டி ஒரு டெஸ்ட் இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு இந்த டெஸ்ட் பொருந்துமா? வாழ்கிறதுக்கு, மனிதர் வளருவதற்கு ஆதாரங்களை நம்ம எப்படி கொண்டு வர்றது? அப்போ எல்லா இடத்துலையும் ஆதாரத்தை மனித வாழ்க்கை எல்லா சிக்கல்களையும் இண்டு இடுக்களையும் வாழ்ந்துருக்கான். நீங்கள்லாம் பாம்பேயில் போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்த பெட்டிக்குள்ளே பத்து பேர் தூங்குவான். ஒரு சங்கிலி மட்டும் இருக்கும். நைட்டு படுத்து காலையில் அஞ்சு பேர் அந்த சங்கிலி ஒரு கதவை தூக்கி பழைய மேலே அடைச்சிருவான். அதுக்கு ஐநூறுரூவா வாடகை. அவன் அங்கே வாழ்கிறான். உலகம் முழுக்க மனிதர்கள் எங்கெங்கேயோ எத்தனை சிரமங்களில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதைத்தான் நான் கரிகாலனுடைய கவிதைகள் முழுக்க என்ன சொல்றேன்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கும் அதே சமயம் கலாச்சாரத்தை விடாமல் வாழ்றதுக்கும் உங்கள்கிட்டயே சாவி இருக்கு. நிலங்கள் வந்து அவருடைய நிலங்கள் முழுக்கவே, மருங்கூர் நிலம் முழுக்கவே, மருங்கூர் நிலம் மட்டும் இல்லை, அது எல்லா நிலங்களையும் உழுகுடிகளை பற்றி அவர் பேசுறது எல்லாமே ஒரு காலத்தில் நிலத்து மேலே எல்லாம் தீர்க்கப்பட்டுச்சு. அங்கே வாழ்ந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதத்திலும் நிலத்து மேலே அளந்து நெல்லை கொடுத்து தானியங்களை கொடுத்து எல்லாருக்குமே ஒரு சரிவிகித தன்மை வந்து நிலத்து மேலே இருந்தது. அந்த ஆதாரபூர்வமான நம்பிக்கைகள் இப்போ இல்லைன்னா ஒரு மொத்த கவிதையும் கண்ணீராக இருக்கு. ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் வெட்டிக்கல குத்திக்கல, சாதியம் போய் இருந்தால் இருந்துச்சு. ஆனால் உற்பத்தி உறவுல எல்லாருக்கும் ஒரு இணக்கம் இருந்தது. யார் ஒருக்கும் பங்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், எல்லாருடைய பங்கு எல்லாருக்கும் இருந்தது. எல்லாரும் நாட் அந்த ஊருடைய அத்தியாவசிய மனிதர்களாக இருந்தாங்க. ஊரை விட்டு யாரும் போல நகரமயமாகலை. அந்த ஊரை நம்பி இருந்தாங்க. கடைசி வரைக்கும் இந்த ஊர்லேயே வாழ்ந்தலாம் நம்பினாங்க. இன்னைக்கு முடியாது. அந்த ஊரில் இருக்க எல்லா விஷயங்களும் வறண்டு போயிடுச்சு. பல பேர் நகரமயமாயிட்டாங்க. நகரமயமாகிறது தொடங்கினதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நகரமயமாக்கலாம் ஆரம்பிச்சு. நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணுல நகரமயமாக்க ஆயிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா புதிய விவசாய முறை, புதிய விவசாய முறைகள் வருகிறப்ப, புதிய விதைகள் வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நகரமயமாக்கல் வருது. இந்த முழுக்கவே வந்து கரிகாலனுடைய கவிதைகளில் இந்த நகரமயமாக்கல் மூலியமாக கிராமப்புறத்துடைய ஆதாரமான வளங்களும் அந்த மனித பண்புகளும் தாய் தந்தை உறவுகளும் அந்த இரத்த உறவுகளும் பலனற்று போனவர்களாக வெறும் மரணத்தை தூக்கிட்டு போகிற நாட்களாகவே மாறிடுது. ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்தில் ஒரு மரணம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்பா கூட வந்தவங்க, அவங்களோட வந்தவங்க, தாத்தா பாட்டி. முதல்ல அவங்க போகிறப்ப அது ஊரே அழுகும். இப்போ ஒருத்தன் கூட வரமாட்டான். இன்னாரா என்ன எப்போ எப்படி மனுஷன் எப்படி இருந்தவர் எப்படி வாழ்ந்தவன்னு சொல்லுவான். இன்னைக்கு போயிட்டானா ரைட்டா மச்சான் அடுத்து நீ தாண்டான்றாங்க. இன்னொருத்தரை பார்த்து மனசை வக்கரிச்சு போச்சு. வளங்கள் இல்லை, அந்த ஈர உணர்ச்சி இல்லை, ஈர நிலம் ஈரம் இல்லைங்கிறதான் ஒரு கவிதை. இந்த ஈரம் எங்கே போச்சுங்கிறதான் தேடுறாரு. நம்பிக்கையான காலம் அது. குறைஞ்ச மக்கள் தொகை கம்மியாக இருந்தால் கூட நான் பெருசாக பேசல. ஒரு சின்ன ஒரு விவசாய நிலம் வந்து ஒரு கண் எடுத்து எப்படி மழையை பார்த்துட்டு இப்படி நிலத்தை பார்க்குறப்ப இந்த வாழ்க்கையை வாழ்ந்தலாம்னு நினச்சி அந்த நம்பிக்கை போச்சு இல்லை. மேலே ஒரு வானத்தை ஒரு தடவை பார்த்துட்டு கீழே நிலத்தையும் பார்க்குறப்ப அடுத்த மலையடா பருத்தி எப்படி ஒரு ரூபாய்க்கு எடுப்பேன் அப்படின்னு நான் சொல்கிற அந்த வார்த்தையே போச்சு.
ஏன் அவ்வளோ உத்தரவாதமாக அந்த காலம் இருந்தது, இப்போ ஏன் இல்லை? இதுக்கான காரணம் நம்ம தேடினா நம்ம திருப்பி கார்பரேட் அதுன்னு போக வேண்டியிருக்கும். இப்போ றியாஸ் குரானா எழுதுனதுலேயே முக்கியமான ஒரு விஷயம், இந்த கார்பரேட் சுவாமியார்கள் தியானங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்க அதை பற்றி எழுதுறாரு. இவங்க வந்து ஒரு உற்பத்தி உறவை பற்றி ஏதாவது சொல்லியிருந்தால் பரவாயில்ல. ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு ஒரு கிளியை சேர்க்கிற சொல்லுவேன், கிளி எடுத்து சீட்டு எடுத்து போட்டுரும். போட்டோன்னே அப்பா உனக்கு ஜோடியாக வந்து வள்ளி முருகன் வந்து வந்திருக்காருப்பா முருகன் சொல்லு சாமி என்ன அடுத்த வருஷம் போகிறப்ப போய் முருகன் கோயிலில் போய் அந்த ரெண்டு கரும்பு கட்டை கொண்டு போய் போட்டுரு, இந்த வருஷம் உனக்கு சூப்பராக வந்து விவசாயம். இது ஒரு நம்பிக்கை. இல்லாட்டி ஒரு கடலை கடலை வேலை கடலை என்ன தோட்டத்தில் போட்டிருக்கேன்னு கேட்பாங்க, கடலை போட்டிருக்கேன் ஒரு ரெண்டு படியை கொண்டு கோயிலில் போட்டு வாயாம்பாங்க. அந்த நம்பிக்கைகளோடு அவங்க பார்த்தா உண்மையிலேயே விளைஞ்சிருக்கும், அவங்க நல்லாவே விளைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கார்பரேட்டுங்கிறது மனிதனுடைய வக்கரித்து போன இன்றைய காலத்தினுடைய தனிமையை, இந்த காலத்தினுடைய வெறுமையை பெரிய அளவில் காசு பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்தியாவிலேருந்து மட்டும் கிட்டத்தட்ட அறநூறு பேர் வந்து அமெரிக்காவில் தியான கிளாஸ் மட்டும் நடத்திட்டு இருக்காங்க.
அதிகமா இன்னும் அதிகமா.
இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அப்போ இவங்க என்ன எந்த எந்த இடத்துலேருந்து இவங்க இந்த நகர்றாங்க? இது எப்படி ஒரு பெரிய மூலதனத்தினுடைய விஷயமா தியானங்கிறது மாறுது? தியானம் என்ன? என்னைய கேட்டால் தியானன்றது என்ன? நல்லா விவசாயம் பண்ணி உழைச்சி கிழச்சி வயலில் விட்டு மாட்டு கொண்டு அடைச்சிட்டு கொஞ்சம் புல்லருத்தி போட்டு அந்த மந்தையில் தலையை வச்சு அப்படி தூங்குறான் பாருங்க, அதான் தியானம். காலேருந்து விழுந்துட்டு விவசாயம் பண்ணிட்டு களை எடுத்துட்டு மாட்டை கொண்டு அடைச்சிட்டு சாணி அள்ளி போட்டுட்டு அப்பாட்டு துண்டை உதறி போய் மந்தையில் தூங்குவான், கரு கருன்னு குரல் விட்டு. அது எனக்கு தியானம். அது அதானே தியானம். அங்கே விளைஞ்சிட்டு இருக்கு, அவன் தூங்குறான். அந்த விழா இவன் இவனுடைய உழைப்பு அங்கே தியானமாக விளைபொருளாக மாறுது. அது உழைப்பு தான் தியானம். அப்படியெல்லாம் பார்க்குற அப்படி பார்த்த உற்பத்தி உறவுகளிலிருந்து சமூக மாற்றங்கள் வருகிற போது மனிதன் எதிர்கால நம்பிக்கை இல்லாமல் போகிறதுனால தான் வக்கரித்து போன மனமாக மாறும். கவிதை தான், இலக்கியம் தான் அதை இதை பாதுகாக்கும். இதுதான் நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றிணைக்கும். எனக்கெல்லாம் நவீன வாழ்க்கையில் தொன்மங்கள் பற்றி நான் நிறைய விஷயங்களை நடசோக்கு வந்தது தொன்மங்களை பற்றி பேசுகிறாரு. ஏறக்குறைய கரிகாலன் கவிதையில் ஏகப்பட்ட தொன்மங்கள், உற்பத்தி உறவின் தொன்மங்கள் அதிகம் கரிகாலனுடைய தொகுப்பில் இருக்குது. நிலங்களை பற்றியான பூர்ண அறிவு இருக்குது. அதே மாதிரி உறவுகளுக்குள்ளே இருக்கிற அறிவு இருக்குது. விட்டு ஒரு தலித்து நாங்கள் அப்போயே எனக்கு சண்டை பிடிப்பார், தலித்துனா தலித்தை பற்றி ஏன் நீங்கள் பேசுகிறீங்க, அவன் அப்படி தான் இருப்பான், அது மாட்டம் அதெல்லாம் நீ பேசாத, ஏன்னா பெரியார் பெரியார் அப்படின்னா சண்டைக்கு வருவார். கடுமையான சண்டை ஒரு கரிகாலன். வீட்டுக்கெல்லாம் கோச்சிட்டு போயிருக்காரு, சமாதானப்படுத்த முடியாது பாண்டிச்சேரியில். நாங்கள் ஏன் அப்படி ஏன் அப்படின்னா அந்த அவருக்கு அவர் அவர் கிராமத்தில் அந்த தலித்துகளோடு இருந்து வாழ்ந்த வாழ்க்கையில் அவங்க ஏன் அவங்க மதிக்கப்படாமல் போகிறாங்கிற ஒரு அடிப்படையான ஒரு அறிவொளி கால மரபு தானே அவருக்கு வேலை செய்யுது. ஒரு கிராமத்து ஜாதி மரபு வேலை செஞ்சா ஏய் நாங்கள் அப்படி தான் நடத்துவோம்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுது. ஏ எங்கள் ஜாதியில் அப்படி தான் நடத்துவான், அவனை போட உடனே தான் கூப்பிடுவான், அவனை இப்படி தான் வேலை வாங்கணும் சொல்லலையே, வரலையே.
ஸோ ஃபிலாசபி, கட்டுரை, தத்துவம், வாசிப்பு, கிராமப்புற வாழ்க்கையை அழ அகழ்ந்து நோக்கிறது, உத்து பார்க்கறது. உத்து பார்க்காதான் கவிஞன் ஆக முடியாது. ஒரு தெருவில் யார் போனாலும் சரி, அந்த மூணாவது வீட்டில் மேலே ஒரு மாங்காய் இருந்துச்சுன்னு சொல்லுவான், இவன் தான் சொல்லுவான். நாலாவது வீட்டு மேலே ஒரு கிளி உட்காந்துன்னு சொல்லுவான். அஞ்சாவது வீட்டில் வந்து ஒரு கூகை உட்காந்துச்சு, பார்த்தியா நைட்டு போச்சா சரன்னு பறந்து போச்சு, அவன் தான் கண்டுபிடிப்பான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லி எதை ஒழிச்சிட்டு போனாலும் கண்டுபிடிச்சிருக்காடா அப்படிம்பாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டு மடியில் கொண்டு போவாங்க, இது என்ன கொண்டு போகிறேன் கையை போய் பிடிச்சிருவேன். இந்த உன் கண்ணுக்கு இப்படி எனக்கு இத்தனை பேர் இருக்காங்க, நீ மட்டும் எப்படி கண்டுபிடிச்சி அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெரியும் ஏதோ ஒழிச்சு கொண்டு போறீங்க அப்படின்னு. இது கவிஞன் மட்டும் இல்லை, பொதுவாக படைப்பாளிகள் எல்லாருக்குமே உண்டு உள்ள பிரச்சனை தான் இது. ஷார்ப்னஸ் எங்கேயாவது ஒன்றை பார்த்தாங்கன்னா டைரக்டர் நந்தா இருக்கார், அவர் சீனை வந்து அவர் அவர் கண்ணுக்குள்ளே படம் பிடிச்ச பிறகு தான் கேமராக்குள்ளே கொண்டு வருவார். அவர் சின்ன வயசில் என்ன தான் கண்ணுக்குள்ளே பிடிச்சாரோ அதான் கேமராக்குள்ளே வரும். நான் என்னென்ன படம் பிடிச்சேனோ அதான் கவிதைக்குள்ளே வரும். பத்து வயசுக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சது தான் அது. அப்படியான விஷயத்தில் நான் இன்றைக்கு இந்த கரிகாலனுடைய எந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு, குறிப்பாக அவருடைய நானும் அவருடைய முப்பதோட நட்பையும், இந்த நட்பின் அடிப்படையில் நாங்கள் இது வரைக்கும் வேலை செஞ்சது ஒரு கவிஞனாக இருக்கிறதுக்கும், கவிதை தவிர அவர் நினச்ச இன்றைக்கி வந்து ஒரு இப்போ கரெக்டாக அவர் எழுதிட்டு இருக்கிற எல்லா விஷயம் எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ அப்டேட் ஆனார் க கரிகாலன் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த நவீன வாழ்க்கை மேலே நம்ம நிராகரிப்பை செலுத்த முடியாது. அந்த அடிப்படையில் ஒரு புரிதல் உள்ளவர் அவர். இந்த நவீன வாழ்க்கையை கடந்தெல்லாம் போயிட முடியாது. இது ஏஐ வாழ்க்கையோ எந்த வாழ்க்கையோ இது நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு வந்துருச்சுன்னா, என்னைக்கு வந்து மரக்காலில் நெல் அளந்தானோ, என்னைக்கு வந்து தண்ணியை வந்து வீட்டில் வச்சு அளந்தானோ, அது மாதிரி எல்லாமே வந்துடும். ஆதியில் வந்து ஒருத்தன் நிலத்தை கீறினானா, ஐயோ பூமி மாதாவை கிண்டுறாங்க, நான் எப்படா விளையும், ஒரு வேறு உழுதாதான் விளையும். யாரும் ஒரு பழைய ஆள் இருப்பான், சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருப்பான். நிலம் மாதா மாதாவை போட்டு இரும்பு கம்பி வச்சு குத்தி கிழிக்கிறாங்க நானா. அப்போ அவனுக்கு ரத்தம் சதயமாக நிலத்தை பார்க்குறேன். ஆனால் நிலத்தை உழுதா தானே விவசாயம் வரும். மாற்றங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப இதை பரிவர்த்தனை உறவுகளை கொண்டு வரணும். இது ஒரு பதுக்கல் உறவாக மாற்றாமல் பரிவர்த்தனை உறவுகளை கொண்டு வரணும். அப்போ எல்லாருடைய கூட்டு வாழ்க்கைக்குள்ளே தான் இந்த உற்பத்தி உறவுகளும், இது யார் பாத ஜாதி பேதம் இல்லாத எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை, அதுலேருந்து விடுதலையை, எதெல்லாம் விடுதலையை தரலையோ, எதை மனசுக்கு மகிழ்ச்சியை தரலையோ, அதையெல்லாம் தான் இலக்கியத்தில் அவர் எழுதி பார்க்குறாரு. இது எல்லாத்தையும் அவன் எழுதுவான் இப்படி ஏதாவது. ஏன்னா அவர் முதல்ல அவர்கிட்ட விடுதலை ஆகணும். இது நம்ம முதல்ல குற்றவாளி தானே. நம்ம பேசிக்கலி நம்ம குற்றவாளி. நாம் உண்மையிலேயே சொன்னால் நம்ம செஞ்ச நமக்கு நம்ம தெரியாமல் செஞ்ச தவறுகளுக்கு நாலு தடவை ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளுக்கு தான் நம்ம எத்தனையோ தவறுகள் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த தவறுகள்ங்கிறது இன்னொருத்தர் மேலே இல்லை, இன்னொருத்தருக்கு எதிராக இல்லைங்கிறத முக்கியமான விஷயம். இன்னொருத்தரை இன்னொருத்தரை வந்து ஊன் பண்ணுறது இல்லைங்கிறதான் விஷயம். அது கொடுத்தது இலக்கியம். நம்ம குற்றவாளிங்கிறத நான் அந்த எந்த இடத்துல எழுத வந்ததே குற்றம் தான். எழுத வந்ததே குற்றம். ஒரு மதத்துக்கு எதிரான குற்றம் இல்லையா? நவீன கவிதை எழுதுறது மதத்துக்கு எதிரான குற்றம். ஏன்னா மதத்தில் எல்லாம் சொல்லியாச்சு, ஒன்னியாரியா கவிதையில் சொன்ன கேட்டாங்கன்னா என்ன செய்யறது? நம்ம ஆமாண்டு தான் போகணும். மதத்துக்கு மட்டும் நிறுவனங்களுக்கு குற்றம்.
இன்றைக்கி அவ்வளோ பெரிய கரிகாலன் உலகத்திற்கு எல்லா கவிஞருடைய சில தாரா வந்திருக்காங்க. உலக கவிஞர்கள்லாம் எடுத்து மொழிபெயர்க்கிறாங்க. வெளியராஜ ரங்கராஜன் வந்திருக்காரு. அந்த காலத்தில் எதிர்வினைகள்லாம் பண்ணி நிறைய எழுதுவார். அவர் கட்டுரைகள் எல்லாத்தையும் நாங்கள் படிச்சிருக்கோம். அந்த காலத்தில் எப்படி எதிர்வினை பண்ணுறது, அதிகாரத்துக்கு எதிராக எப்படி இயங்குறது அப்படிங்கிறதுக்கான முன்னோடிகளாக இருக்காங்க. உலக கவிதையெல்லாம் மொழிபெயர்க்கிறாங்க தாரா கணேசன். ஒரு கவிஞன் ஏன் அந்த நாட்டில் அவன் அந்த சத்தத்தை போடுறான்? ஏன் ஒரு பிரதமர் அந்த தன் நாட்டுடைய கவிஞன் பேரை சொல்லி அவர் வந்து இந்த என் நாட்டு அந்த கவிஞன் பிறந்தான் அப்படி ஏன் சொல்கிறான்? எல்லா தலைவனும் கவிஞனை சொல்லாமல் எவன் சொல்கிறான்? திருவள்ளுவர் திருக்குறளை வந்து நம்ம மோடி சொல்கிறப்ப திருக்குறள் செத்து போச்சான்ற அளவுக்கு பேசுகிறாரு. ஆனால் திருக்குறள் சொல்லாமல் போக மாட்டுறாரு. ஐயா வேண்டாம், ஏன் விட்டுறியா, திருக்குறள் கொஞ்ச நாள் இருக்கட்டும்னா ஏப்பா ஒரு ஆர்வா ஆ கேப்பா அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு தான் திருக்குறள் சொல்கிறாரு. ஏன் அவர் வேற ஏதாவது சொல்ல வேண்டிய காந்தி சொன்ன சொல்ல வேண்டியதானே? அப்போ யாது ஊரே யாவரும் கேளீர் எல்லாம் உலக இதில் ஐநா சபையில் அடித்து ஓட வச்சிருக்கான்றாங்க. அங்கே அங்கே கிடைக்கும் அங்கே கிடைக்கும் வைத்தால் பராசக்தி எழுந்து பாரு யுக புரட்சின்னு ரஷ்யா வச்சு அவன் சிலையை கொண்டு வச்சுட்டாங்க. ரஷ்யாவுடைய பார்லிமெண்ட்டில் சிலை இருக்குது, பாரதியாருக்கு இருக்குது. ஸோ இந்த கவிதைகள் ஏன் இந்த சமீப காலமாக எனக்கு கூர்மையடைதுன்னு கேட்டால் அவ்வளோ அவ்வளோ நெருக்கடிகள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் நாவல்களை விட ரைட்டிங்கை விட இன்றைக்கு கவிஞர்கள் கரிகாலன் மாதிரியான என்னைய மாதிரியான கவிஞர்களை ஏன் திருப்பி நாம் திருப்பி தூக்கி தேவேந்திர பற்றி இருக்காரு. தேவேந்திர எல்லாருடைய கவிதைகளையும் எடுத்து தம்பி எல்லாருடைய கவிதைகளும் ஏன் இன்றைக்கி ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ள சலனமாகிட்டே இருக்குது? ஏன் கவிதை அதிகம் சலனம்? சுருக்கமாக சொல்லுதுங்கிறது வேற, ஆனால் சரியாக சொல்லுங்கிறது தான் பிரச்சனை. கவிதைகள் சரியாக சொல்லிவிடுகின்றன ஒன்றை சுருக்கமாக சொல்லலாம், அது பழைய கதை. இப்போ ஏதோ சரியாக இருக்குது. சரி, அரசியல் பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் சரித்தன்மையை குறித்து கவிதைகள் தான் சலனப்பட்டுக்கிட்டே இருக்குது. மற்றவங்களாம் வாழ்க்கை முழுசாக நாவல் எழுதியிருக்காங்க, அது ரெண்டாம் பட்சம். அந்த கவிதைகள் ஏதோ ஒரு ஸ்பார்க்கா ஏதோ ஒன்று தப்பாக நடக்குது, சகுனங்கள். அதில் கரிகாலனுடைய எழுத்தோ இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருடைய எழுத்துக்களுமே கூட நாளைக்கு ஒரு சகுனங்களாக நடசகுமாருடைய துன்பங்களோ இல்லை ஏதோ ஒன்று யாருக்கோ ஒரு விஷயங்கள் அது வந்து இந்த இயக்கத்தை நடத்திட்டு போது நான் நம்புகிறேன். ஆனால் இன்றைக்கி கரிகாலனுடையது இன்றைக்கு கரிகாலன் முழுக்க ஒரு இயக்கமாக மாறியிருக்கார். ஒரு தனிநபராக இருந்து கவிதை எழுத வந்து இன்றைக்கி ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறாரு. அப்படி ஒரு சந்தர்ப்பமாக இருந்து அந்த நூலை வெளியிட்டு எனக்கு சாரி அதை பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய நண்பன்.
ஆமா.